இவர் இந்த தண்ணிக்குள்ள ஒரு காயினை போடுறாங்க. அதுவும் பைப்புக்குள்ள போய் ஒரு குண்டாக்குள்ள தாவி மறுபடியும் ஒரு பைப்புக்குள்ள குடு குடு குடுன்னு போய் கீழே விழுகுது. அப்ப கீழே இன்னொருத்தர் உட்காந்துருக்காரு. யாரா அவர் அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து வாரி வழங்குறவர் தான் இவரு. ஓ உனக்கு துட்டு வேணுமா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தூக்கி வீசுறாங்க. அவரு எடுத்துட்டு குடு குடு குடுன்னு போயிடுறாரு. அப்ப நம்ம ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. சோகமா வந்து ஒரு தண்ணிக்குள்ள காயினை போடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினும் சேம் டைம்ல கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு காயினை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ள போடுறாங்க லவ் வேணும் அப்படின்னு. ஆனா அந்த டைம்ல காயின் ரெண்டும் பிளாக் ஆகுது. ஓ இவருக்கு லவ் வேணுமா அப்படின்னு சொல்லி இவங்களும் லவ் சென்ட் பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேரட்டும்னு. ஆனா பாதியிலே ஸ்டாப் ஆயிடுது. ஐயோ என்னடா பண்றது அப்படின்னு எமர்ஜென்சி கிட்டு மாதிரி வெளியே எடுத்துட்டு போய் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பூவை கொடுத்து ஊதுற மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே அதை தொடல. இது வேற ஒருத்தர் கைக்கு தான் கிடைக்குது. இவர் அதை ஊதி விட்டு காசு எடுத்துக்கிறாரு. மறுபடியும் ஒரு அட்டம் பண்றாங்க, அதுலயும் ஃபெயில் ஆறாரு. மறுபடியும் அதை அவருக்கே போயிடுது. மறுபடியும் அவர் துட்டு துட்டா காசு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ ஐயோ என்னையா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கா, சேர்ந்தாயா காசு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போறாங்க. ஐ காசு, இப்ப நம்ம ஒண்ணு நினைச்சு அதை போடுவோம், அப்ப பிளாக் வந்து உடஞ்சிருல அப்படின்னு தூக்கி போடுறாங்க. அடுத்த நிமிஷமே அது உடஞ்சு போய் அதுக்குள்ள இருந்து குடு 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 குடுன்னு வெளியே வருது. வெளியே வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த தொட்டிக்கிட்டே நிக்க வைக்குது. அப்ப அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் லவ் வர மாதிரி பண்ண வச்சு ரெண்டு பேரும் உண்மையாலுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நீங்க என்ன நினைச்சு காயினை போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நெக்ஸ்ட் ரிவல் சந்திப்போம். டாடா, பை.